வணக்கம், நான் மருத்துவர் சக்தி ஜனனி, ஊசூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர். இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட பேச போகிறது என்னென்னா, இந்த வருடம் இந்த ஒரு வாரம் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் உலக தாய்ப்பால் வாரமாக கடைபிடிக்கிறோம். World breast feeding day observe பண்ணிகிட்ருக்கோம் from August 1 to August 8. இந்த வருடத்தோட மோட்டோ என்னென்னா வந்து க்ளோசிங் the gap. So இடைவெளியை தடுப்பது. ஒரு மதர் வந்து கன்சீவ் ஆனதுலேருந்து அந்த குழந்தை 2 வருடங்கள் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அந்த முதல் 1000 நாட்கள் வந்து குழந்தைக்கு மிகவும் முக்கியமான நாட்கள். அந்த நேரத்தில் வந்து குழந்தைக்கு என்ன மாதிரி ஊட்டச்சத்து போகுதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்க்கு பாப்பா எப்படி இருக்கும், அதோட ஃபவுண்டேஷனே வந்து அந்த ஃபர்ஸ்ட் 1000 டேஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த அம்மா வந்து கர்ப்பமான காலத்துலேருந்து ஃபஸ்ட்டு டேலேருந்தே நம்ம வந்து பதிவு பண்ணி அந்த மதருக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான மாத்திரையிலேருந்து மதரோட வந்து அந்த breast feeding, pregnancy and breast feeding journey first டேலேருந்தே start ஆகுது. மதர் வந்து டெலிவரி ஆனதுக்கு பிற்பாடு முதல் 3 நாட்களுக்கு வந்து கொலஸ்ட்ரம்னு சொல்லக்கூடிய சீம்பால் தான் வரும். அந்த சீம்பால் வந்து ரொம்ப சொட்டு சொட்டாக தான் வருது, அதனால ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த சீம்பாலில் தான் மதரோட ஆன்டிபாடிஸு. அதுக்கப்புறம் பாப்பாக்கு அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் அது இருந்தாவே போதும். அதுதான் பேசிக், அதுதான் ஃபவுண்டேஷன். ஃபஸ்ட்டு அந்த பாப்பாக்கு வந்து முதல்ல எடுத்தோடனே வந்து அந்த மதருக்கு வந்து ரொம்ப தாய்ப்பால்லாம் சுரக்காது. ஒரு ஹார்மோன் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு it will take some time. So first 3 months, first 3 days வந்து அந்த கொலஸ்ட்ரம் தான் நல்லா வரும். சீம்பால்னு சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் கலரான கொஞ்சம் திக்காக இருக்கிற ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கிற ஒரு லிக்விட் தான் வரும் பிரெஸ்ட்லேருந்து. அதை வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து மதரோட நல்ல நல்ல நியூட்ரிஷன், மதருக்கு நல்ல சாப்பாடு, சத்தான காய்கறிகள், பழங்கள், நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, மதருக்கு ஒரு நல்ல அந்த மதரை வந்து போஸ்ட் நேட்டலாக கேர் பண்ணிக்கிறதுக்காக என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அந்த பேபிக்கு ஒரு நல்ல பிரெஸ்ட் மில்க் கிடைக்கும் மதர் கிட்ட இருந்து. ஃபர்ஸ்ட் 6 மாதம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் பேபிக்கு ரொம்ப முக்கியம். அந்த 6 மாதம் கொடுக்குற அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் தான் பாப்பாக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வந்து பாப்பாக்கு வந்து பசும்பால், கழுதப்பால், சர்க்கரை தண்ணி, அதுக்கப்புறம் இந்த நேட்டிவாக வந்து அவங்கவுங்க கிராமங்களில் சிலதெல்லாம் இது பண்ணுவாங்க, அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல விழிப்புணர்வு வரணும். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து குழந்தைக்கு வாய் வழியாக வந்து தாய்ப்பாலை தவிர வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஒரு பீடியாட்ரிஷியன் அட்வைசரி இல்லாமல் வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. பிரெஸ்ட் மில்க் தான் ஃபஸ்ட்டு. 6 மந்த்ஸ்க்கு பிற்பாடு வந்து இணை உணவுகளோடு சேர்த்து பிரெஸ்ட் மில்க்கை கண்டினியூ பண்ணணும். நம்மளோட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன அறிவிச்சிருக்காங்களா, ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் வரைக்கும் பிரெஸ்ட் மில்க் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அதை வீன் பண்ணிக்கலாம். அது பாப்பாவோட அம்மாவோட சௌகரியத்துக்கு படி வீன் பண்ணிக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து பிரெஸ்ட் மில்க்கு கண்டினியூ பண்ணுறது நல்லது. இந்த பிரெஸ்ட் மில்கோட மகத்துவம் என்னன்னா, இந்த பிரெஸ்ட் மில்க் கொடுக்கறதுனால வந்து, அதாவது இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுனால வந்து குழந்தைங்க அந்த பாப்பாங்களுக்கு மட்டும் பெனிஃபிட் கிடையாது, மதருக்கும் பெனிஃபிட் தான். பாப்பாக்கு என்னென்ன பெனிஃபிட்னு உங்களுக்குலாம் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். பாப்பாவோட நோய் தொற்றுகளை குறைவாகவும், இளம் பிள்ளை, அதாவது பாப்பாவோட ஃபர்ஸ்ட் 1 இயர் வந்து பாப்பாக்கு நிமோனியா, ப்ராங்கியலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில தொற்று நோயெல்லாம் வரதுலேருந்து தடுக்கலாம். அந்த வைரஸ்னால வரக்கூடிய அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டமான டிசீஸ்லேருந்து தடுக்க முடியும். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ்க்குள்ளே வந்து அண்டர் 5 மோர்டாலிட்டி வந்து தடுக்க முடியும். அண்டர் 5 மோர்டாலிட்டி என்னன்னா 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க இறப்பு சதவீதம் சில இடத்துலலாம் அதிகமாக இருக்கும். அது வந்து தாய்ப்பால் குடிக்காத குழந்தைங்களாகவோ இல்லை வந்து அதிகமான டயரியா போன குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப காமன். இதுலேருந்து தாய்ப்பால்னால இதெல்லாம் வந்து தடுக்கலாம். அண்டர் 5 மோர்டாலிட்டியை கம்மி பண்ணலாம், இன்ஃபன்ட் டெத்தெல்லாம் கம்மி பண்ணலாம், நியூ பார்ன் டெத்ஸ் எல்லாம் கம்மி பண்ணலாம். ஸோ பேசிக்கலாக வந்து இந்த தாய்ப்பால் பற்றி நான் சொல்லி பாப்பாக்கான மகத்துவம் பற்றி சொல்லிட்டேன். மதருக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறதுனால வந்து ஃபஸ்ட்டு ஒன் ஹவர்லேயே, பாப்பா பிறந்த 1 ஹவர்லேயே வந்து பிரெஸ்ட் மில்க் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த 1 ஹவருக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறதுனால வந்து மதரோட யூட்ரஸ் நல்லா கண்ட்ராக்ட் ஆகி ரத்தப்போக்கெல்லாம் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து போஸ்ட்நேட்டல் டிப்ரெஷன் சொல்லக்கூடிய குழந்தை பிறப்புக்கு பிற்பாடு வரக்கூடிய மனநோய், அது வந்து அதை பற்றி யாருமே அதை பற்றி சரியான விழிப்புணர்வு இன்னும் இல்லை. அது சில மதர்ஸ்க்கெல்லாம் இருக்குது, அது வந்து ஜெனட்டிக்காகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை சில மதர்ஸ் அக்வயரும் பண்ணிக்கிறாங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து ஒரு மன டிப்ரெஷன் ஒரு போஸ்ட்நேட்டல் டிப்ரெஷன், சைக்கோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய மனநோயெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பிரெஸ்ட் ஃபீடிங்னால தடுக்கலாம். அந்த தாய்ப்பால் கொடுக்கறதுனால பாப்பாக்கும் மதருக்கும் இருக்க பாண்டிங்னாலே இதெல்லாம் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மதருக்கு வந்து 50 வயசுக்கு பிற்பாடு வரக்கூடிய வந்து cervical cancer, breast cancer, uterine கேன்சர்லேருந்தெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுற மதர்ஸ்க்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஸ்டடீஸில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை நோய், கர்ப்பப்பை கேன்சர், அதுக்கப்புறம் வந்து பிரெஸ்ட் கேன்சர் சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோயில இருந்தெல்லாம் வந்து தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்த மதர்ஸ்க்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஷார்ட்டாக முடிக்கணும்னா வந்து பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் 1000 டேஸ்ன்னு 1000 நாட்கள் ரொம்ப முக்கியம். பிரெஸ்ட் ஃபீட் தான் ஃபஸ்ட்டு மெடிசன், பிரெஸ்ட் ஃபீட் தான் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கணும் பேபிஸ்க்கு. ஸோ என்னோட இந்த சின்ன அட்வைஸை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.